ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, பார்வதி ரமணா சதா சிவா, கௌரி ரமணா சதா சிவா, கௌரி ரமணா. ஏட்டி என்னடி கூப்பிடுறேன் சும்மா நிக்கிறியே? ஆம்பளை சோறு திங்க வருவானுங்கிற எண்ணம் இல்ல, கடிச்சுக்க ஒரு மிளகா காம்பு கூட வைக்காம.
அடி அம்மாடி, அதிகாரம் வேறையா உனக்கு?
என்னடி கேக்குறேன், எங்கேயோ போறிய.
அட அப்பா, கொடி கட்டி பார்க்கறது என் சிங்கம் அவன் சிங்கத்துக்கு. நீ வெச்ச வரிசைக்கு உனக்கு மிளகா வைக்கலையாக்கும். உங்க ஐயா என்ன செஞ்சாரு தெரியுமா? உன் உணவு கூலி, என் நடவு கூலி எல்லாத்தையும் பிடிச்சு விட்டாரு.
என்னத்துக்கு?
அந்த பித்து புலி கூட சாமி பார்க்க போனியே, அதுக்கு.
எல்லோரும் வாருங்கள், சுகம் இருக்குது பாருங்கள். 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 எல்லோரும் வாருங்கள். நல்லோர் பணிந்திடும் தில்லையம்பலநாதன் பாதம் பணிந்து கொள்வோம். நல்லோர் பணிந்திடும் தில்லையம்பலநாதன் பாதம் பணிந்து கொள்வோம். எல்லோரும் வாருங்கள், சுகம் இருக்குது பாருங்கள். எல்லோரும் வாருங்கள்.
என்னடா?
தில்லையம்பல தலம் ஒன்றிருக்குதாம். தில்லையம்பல தலம் ஒன்றிருக்குதாம்.
ஆமா இருக்கு.
அதை கண்ட பேருக்கு ஜனன மரண பிணியை கருக்குதாம். கண்ட பேருக்கு ஜனன மரண பிணியை கருக்குதாம்.
அப்புறம் இன்னும் என்னென்ன பண்றது?
உயரு சிகர கும்பம் தெரியுதாம்.
தெரியறது.
அதை பார்ப்பவர்க்கு உள்ளங்குளிர கருணை புரியுதாம்.
ஓஹோ, உள்ளமே குளிர்றதோ? அப்புறம்
போய் வருக.
யாரு?
நான் போய் வருக.
எங்கடா?
இல்லை போய் வருக உத்தாரம் தாருமே.
ஓஹோ, உத்தரவு கேட்டு போக வந்திருக்கியோ?
நான் போய் வருக உத்தாரம் தாருமே. உங்கள் பொன்னடி தூள் போற்றுவேன் கண்ணாலே பாருமே. ஐயனே போய் வருக உத்தாரம் தாருமே.
<laughs> இல்ல பித்துக்குளி, என்னடா பேத்துற? ஆமா, நீ நேத்திக்கு அந்த பசங்களோட திருப்பங்கூர் போயிருந்தியாமே, வாஸ்தவமா?
ஆம், போனேன்.
போனியா? ஏ தோக்கமா சாமி தரிசனம் எல்லாம்
கண்டேன், கண்குளிர கண்டேன், மனங்குளிர கண்டேன், ஆனந்தமாய் கண்டேன்.
கண் குளிர மனம் குளிர. பரப்பயலே, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நீ பாட்டுக்கு போறது வரது என்னமோ ஆடுற பாடுற. சிதம்பரமா சிதம்பரம், சிதம்பர தரிசனமா, சிதம்பர தரிசனமா, நீ அதை சிந்திக்கலாமா? பறையா சிதம்பர தரிசனமா, நீ அதை சிந்திக்கலாமா? பறையா சிதம்பர தரிசனமா. சிதம்பர தரிசனம் சதுர்மறையோர்கள், சிதம்பர தரிசனம் சதுர்மறையோர்கள் செய்வது நியாயம் சொல்வது மாயம், செய்வது நியாயம் நீ சொல்வது மாயம். நில்லாதே அங்கே செல்லாதே, என் முன் நில்லாதே அங்கே செல்லாதே. சரிக்கு போடா நாளைக்கு வாடா, சரிக்கு போடா நாளைக்கு வாடா, சிதம்பர தரிசனமா.
நந்தா, ஊரில் இல்லாத பேச்செல்லாம் ஏன் பேசுற? எப்ப பார்த்தாலும் சிலம்பரம் சிலம்பரம்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கியே. நாலு பேரை போல நீயும் ஏண்டாப்பா இருக்கக்கூடாது?
ஏய்யா சும்மா கிடக்கிற ஆம்பளை எல்லாம் இழுத்துக்கிட்டு போனா உனக்கு என்ன வருதுன்னு கேக்குறேன்.
திருக்குட்டி, என்னது எங்கிட்ட சொல்லு.
எங்க வீட்டு ஆம்பளைங்க எல்லாரையும் இவரு கோயிலு குளம்னு இழுத்துக்கிட்டு போயிட்டாரு. இப்ப இங்க இவரு சுகமா உந்திக்கிட்டு இருக்காரு. அங்க ஐயர் அவங்க கூலிய புடிச்சு போட்டாரு.
இனிமேலு வேலைக்கே வரவானு சொல்லிட்டாரு சின்ன இரு. என்னையா இது? நீ என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கலாம் நினைச்சுக்கிட்டியோ? உன்னை அதட்டி கேட்க ஆள் இல்லைன்ற கர்வமா? ஏய்யா ஊம மாதிரி உம்முன்னு இருக்க, வாயை திறந்து பேசையா.
எல்லோரும் நன்றா இருக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை. நான் ஒருவரையும் கெடுக்க மாட்டேன்.
கெடுக்க மாட்டியா? பின்ன ஏன் கோயிலுக்கு இழுத்துக்கிட்டு போனீங்க?
ஆனந்தமாய் கடவுளை தரிசித்தால் கடைத்தேற வழி உண்டு.
நீ கடத்தேறினா போதும், எங்களை கரையேத்துன்னு நாங்க உன்னை கேட்கல. என்னடி மறுவாதிய பேச, மறுவாதி வரைய வச்சிருக்கு. அடியே வாங்கடி போலாம். ஊர்ல சொல்லி கூட்டத்தை போட்டு இவரை பேசுற இடத்துல வச்சு பேசுவோம். இந்த சேரியில நியாய அநியாயம் கிடையாதா? நாட்டாமைக்காரர் இப்படி குடிய கெடுக்கிறாரே, அவரை கேட்கறதுக்கு இங்க ஒரு ஆம்பளையும் இல்லையா?
ஏன் ஆத்தா கத்துற?
அது சொல்றது நெசந்தானே. இந்த நந்தம்பய சாமி இல்லைங்கிறான், பூதம் இல்லைங்கிறான், நம்ம பொழப்புல மண்ணை போடுறான். நீ ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கியே, நீயாச்சும் கேட்டியா?
இதுக்கு முன்ன நாட்டாமை பார்த்தவங்களாம் இப்படிதான் இருந்தாங்களா?
கல்லு குடிக்காதே, பல்ல படிக்காதே, இதெல்லாம் என்னையாது? இன்னைக்கு 11 பேரோட போச்சு, நாளைக்கு இந்த ஊரையே கிளப்பிடுவான். கருப்பணசாமிக்கு காப்பு கட்டப்படாதான், கிடா வெட்டக்கூடாதான், என்னமோ தின்னு தள்ளி பூசிக்கிட்டு சிவ சிவான்னு சொல்றதான்.
ஏன்யா வீணா அவனை பத்தி பேசுறீங்க? அவன் நமக்கு நல்லது தானே செய்யறான்.
என்னடா நல்லது? நல்லத்த ரொம்ப கண்டவராப்பா இவரு.
நாங்க
ஏய்யா, திருப்பாங்கூர்ல நந்தி விலகிச்சே, அதுக்கு என்ன சொல்ற?
அப்படி கேளு. <laughs> இந்த பயலுக நிமிர போட்டுக்கிட்டு போயிருக்காங்க. நந்தி ஓடிச்சு அது ஓடிச்சுன்னு அளக்குறானுங்க. ஏண்டா நந்தி மாத்திரமா ஓடும்? உம்மா கோவில் கூட ஓடும்டா.
டேய், மறுவாதியா பேச்சு. யாரடா குடிக்காரன்ற? நீ தான் குடிக்கார.
ஏண்டா நானாடா குடிகார? உன் தாடைய தட்டி விடுவேண்டா.
தட்டிடா பாக்கலாம்.
வாடா வாடா வாடா.
மீச முளைச்சாமல இங்க வாடா.
ஏண்டா நாட்டாமக்கார சுமரடா உனக்கு? சும்மா விடுறனே, உன்னை அவனையும் சேர்த்து என்ன பண்ற பாரு. வாடா.
ஏன்டா சண்டை போடுறீங்க? நிறுத்துங்கடா. சண்டை போடுறதுக்கா இங்க கூடியிருக்கோம் இப்போ?
நான் சண்டைக்கு வந்தேன் இப்ப. ஏண்டா பொட்டை, நான் சண்டை போடுவேனாடா? நான் சண்டை போட்டிருக்கேனாடா? ஏண்டா எனக்கு சண்டை போடத்தான் தெரியுமாடா? அண்ணே நீயே சொல்லண்ணே.
சரி சரி, இதுக்கு ஏதாவது வழி பண்ணத்தான் வேணும். நந்தம் பண்றதெல்லாம் வர வர நல்லா இல்லை. அதுக்கு சாதி கட்டுப்பாடு பண்ணி விடலாம். ஆனா அதை நல்லா யோசனை பண்ணித்தான் செய்வோம். நான் ஒண்ணு சொல்றேன், நான் அவங்ககிட்ட போய் நல்ல வார்த்தையா சொல்லி பார்க்கிறேன். இம்பட்டு புள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்திருக்கேன் இல்ல,
அப்படி கேக்காட்டி
அதுக்கு மேல செய்ய வேண்டியதை செஞ்சு விடுவோம்.
சரி.
நந்தா, நந்தா,
வாங்க.
நந்தா, உங்ககிட்ட தான் வந்தேன். இது உட்காரு. நீ செய்யற காரியம் ஒன்னும் நல்லா இல்லை.
என்ன என்ன சமாச்சாரம்?
ஏன் இப்படி வீணா கெட்டு போற? ஊர்ல உன்னை சாதி கட்டுப்பாடு பண்ணி விலைக்கு விடணும்னு சொல்றாங்களே. ஏதோ வய வய காட்டை பார்த்துக்கிட்டு வயசு புள்ளையா லட்சணமா ஒரு பொஞ்சாதியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்காதே. ஏன் இப்படி திருப்பாங்கூர் திருப்பாங்கூர்னு போய்கிட்டு இருக்க?
மாமா, மனிதனாய் பிறந்த நாம நல்ல வழி தேட வேணாமா?
இந்தா பித்துக்கொள்ளி மாதிரி பேசாதே. இனிமே கோயிலு குளம் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காதே. உன் காரியம் உண்டு நீ உண்டுன்னு நல்ல பேரு வாங்கு. கருப்பண்ணசாமி புண்ணியத்துல உனக்கு ஒரு குறவும் இல்லை.
மாமா, இதை சொல்லத்தானா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
நான் சொல்றதை நீ கேட்க மாட்ட?